ஹாய் ஒருவன், tenth standard எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ tenth standard video போட்டே ரொம்ப நாள் ஆச்சு. tenth standard யாருன்னு தெரியல. tenth ஸ்டாண்டர்ட்லேருந்து இப்போ eleventh standard போக போகிறீங்க. ஸோ நம்ம வந்து வீடியோ போட்டிருந்தோம், என்ன குரூப் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வீடியோவில் போட்டிருந்தோம். இதுக்கப்புறம் எந்த வீடியோ வராதுன்னு நம்ம யோ நீங்கள் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அண்ட் ஆல்சோ நிறைய பேர் வீடியோ இல்லையே வீடியோ இல்லையான்னு கேட்டிருந்தீங்க. அப்போ இப்போது நான் உங்களுக்கு ஒரு கண்டென்ட் கொண்டு வந்திருக்கேன். ஏன்னா டென்த்து முடிச்சு இப்போ ரிசல்ட்டுக்கு வெயிட் இருப்ப வெயிட் பண்ணிட்டுருப்பீங்க. ஸோ தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. நான் லெவன்த்து டுவெல்த்து அதுக்கப்புறம் டிகிரி எல்லாத்துக்குமே நம்ம சேனல் தேவைப்படும். கண்டிப்பாக நம்ம சேனல் உங்கள் கூட இருக்கும். அண்ட் கீழே அந்த லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். எப்பவுமே உங்கள் அன்பார்ந்த லைக்கை அள்ளி வீசுங்க. அண்ட் இப்போ நம்ம பார்க்க போகிற கண்டென்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு லெவன்த்து டுவெல்த்து ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஒரு polytechnic ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதாவது டிப்ளமோ கோர்ஸ். ஸோ இப்போ நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருக்கீங்க, இப்போ ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறீங்க. ரிசல்ட்டுக்கு வெயிட் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு சில விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. என்ன அப்படின்னா, அட்மிஷன்ஸ் போயிட்டுருக்கு polytechnic private காலேஜஸில், அதாவது கவர்மெண்ட் காலேஜ்லையும் சேரலாம். அதெல்லாம் என்னங்கிறது சொல்கிறேன். இப்போது டென்த்து முடித்தவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. உங்களுக்கு டிப்ளமோ போகணுமா இல்லை லெவன்த்து டுவெல்த்து போகணுமா? நான் வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, டிப்ளமோ போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீ இன்ஜினியரிங் சைடு போகணும். அதுதான் இன்ஜினியரிங் பிஇ பிடெக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் போகலாம். ஸோ டிப்ளமோ ஃபஸ்ட்டு சொல்லி முடிச்சிடுறேன். பாலிடெக்னிக்னா டிப்ளமோ அப்படின்னு சொல்கிறேன். டிப்ளமோ கோர்சஸ் மூணு வருஷம் கோர்ஸு. டென்த்து முடிச்சு டேரெக்டாக first year, second year, third year, civil, mechanical, E C E, triple E, computer science, I T, இந்த மாதிரி பல கோர்ஸுகள். இது மேஜராக எல்லா காலேஜ்லேயும் இருக்கும். பல கோர்ஸ்கள் இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே ஏகப்பட்ட polytechnic காலேஜஸ் இருக்குது, ப்ரைவேட்டாக இருக்குது. கவர்மெண்ட் காலேஜஸ் கம்மி தான். ஸோ கவர்மெண்ட்டில் போனீங்கன்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் கூட செலவாகாது. பட் நீங்கள் ப்ரைவேட்டில் போனீங்க அப்படின்னா fifty to forty thousand, forty five thousand, ஏன் ஃபிஃப்டி தௌசண்ட் மேலே வாங்குற காலேஜும் இருக்காங்க, சிக்ஸ்டி தௌசண்ட் வாங்க வாங்குற காலேஜஸும் இருக்காங்க. ஸோ பாலிடெக்னிக்கு அந்தளவுக்கு வருத்தா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வருத்து. ப்ராக்டிக்கல் நாலேஜ் அதிகமாக கற்றுக்கிங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூவில் கற்றுக்கிறத விட பாலிடெக்னிக்கில் ப்ராக்டிக்கல் ஓரியன்டாக நிறைய கற்றுக்குவீங்க. தவிர ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ், polytechnic வந்து மேக்ஸ் நாலேஜ் கம்மியாக இருக்கும். உங்களுக்கு polytechnic படிச்சிங்கன்னா வேலை வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் சம்பளம் அந்தளவுக்கு ஜாஸ்தி இருக்காது. பட் ஆனால் வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் ஹையர் பொசிஷனுக்கு போகிறதுக்கு, இப்போ ஒரு இன்ஜினியராகவோ இல்லை வந்து ஒரு அசிஸ்டன்ட் இன்ஜினியராகவோ இந்த மாதிரி பெரிய ஒரு பொசிஷன் போகிறதுக்கு பிஇ பிடெக் படிக்கணும். அப்போது polytechnic படித்து டேரெக்டாக செகண்ட் இயர் போகிறது தான் பிஇ பிடெக், சரிங்களா? இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி. அப்போது இதில் டேரக்ட் செகண்ட் இயர், அப்போ அதுலேயும் ஒரு மூணு வருஷம் எல்லாம் ஒரே மாதிரி தான், சரிங்களா? அப்போ second year, third year, fourth year, அந்த மூணு வருஷத்தை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னா இன்னும் பெஸ்ட்டாக இருக்கும். எப்போவுமே polytechnic போனாலும் நீங்கள் வந்து செகண்ட் ஆப்ஷனாக இது வச்சுக்கோங்க. செகண்ட் ஆப்ஷன் இல்லை, அடுத்த ஆப்ஷனாக இது வச்சுக்கோங்க, பிஇ பிடெக், இது நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒரு உதாரணத்துக்கு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கிறீங்கன்னு வைங்களேன். கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுத்திங்கன்னா நீங்கள் இதில் போயிட்டு ஏடிஎஸ், கம்ப்யூட்டர் சென்ட்ரிக் எல்லாமே எடுக்கலாம். ஏடிஎஸ், ஏஎம்எல், இந்த மாதிரி நிறைய கோர்ஸ் இருக்குது. ஐடி எந்த வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ ட்ரிபிள் எடுக்கிறியா, சர்க்யூட் பிரான்ச்சஸில் ஈஸி, கிராஸ் மேஜர் எடுக்கலாம். ட்ரிபிள் சம்மந்தப்பட்ட, எலக்ட்ரானிக் சம்மந்தப்பட்ட எல்லாமே எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி உனக்கு தகுந்த கோர்சஸ் தான் நீ எடுக்க முடியும், தவிர டேரெக்டாக எடுக்க முடியாது. இதுக்கு ஒரு கவுன்சிலிங்கும் வைப்பாங்க கவர்மெண்ட் சார்பாக, பிஇ பிடெக்கு டிஎன்எல்இஏன்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஸோ இதுக்கு வந்து லேட்டரல் என்ட்ரி கவுன்சிலிங் சொல்லுவாங்க. இந்த கவுன்சிலிங் மூலயமா நீங்கள் போனீங்கன்னா காலேஜ் சொல்கிற ஃபீஸு எனக்கு கட்டினா போதும். இல்லைனா டொனேஷன் கினேஷன் கட்டியெல்லாம் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் மேனேஜ்மெண்ட் கோட்டாவில். ஸோ இதெல்லாம் நான் என்னங்கிறது விலாவரியாக நம்ம அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்க்கலாம். இப்போதைக்கு நீங்கள் polytechnic போனால் பெஸ்ட்டாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பெஸ்ட்டு தான். ஆனால் ஒரு முடிவோடு இரு. எல்லாருமே சொல்லுவாங்க டென்த்தில் மார்க் கம்மியாக எடுத்துருவான் என் பையன், அதனால் polytechnic போனால் வேஸ்ட்டு, அதை polytechnic அனுப்பிடுறேன், லெவன்த் டுவெல்த்து படித்து திரும்பவும் வந்து அவன் பப்ளிக் எழுதி ஃபெயில் ஆகிருக்கு, அதனால் நான் polytechnic அனுப்பி. polytechnic தான் இருக்கிறதே கஷ்டம். ஏன்னா ஃபஸ்ட் இயர்லேயே அவன் என்ன படிப்பானா, ஃபஸ்ட் இயர்லேயே maths, physics, chemistry, English, Tamil இதைத்தான் படிக்க போகிறான். இதே தான் சயின்ஸ் குரூப்பில் லெவன்த்து டுவெல்த்தில் படிக்க போகிறான். லெவன்த்து டுவெல்த்தில் என்ன மேக்ஸில் நீங்கள் படிச்சிங்களோ அதே தான் பாலிடெக்னிக்லேயே ஃபஸ்ட் இயர்லேயே ஃபஸ்ட் செமஸ்டர்லேயும் செகண்ட் செமஸ்டர்லேயும் வருங்க. ஸோ அதே போர்ஷன்ஸ் தான் ஒரு எப்படி அங்கே போய் படிப்பான்? இந்த மென்டாலிட்டியில் நீங்கள் அனுப்புனீங்கன்னா எப்படி போய் படிப்பான்? அந்த மென்டாலிட்டி இருந்தால் அப்படி அனுப்ப வேண்டாம். Better you go for arts and science. அதாவது சயின்ஸ் ஸ்ட்ரீம் போக வேண்டாம், ஆர்ட்ஸ் ஸ்ட்ரீம் போயிருங்க. காமர்ஸ் குரூப்பு, நான் காமர்ஸ் குரூப் சொல்லியிருந்தேன், third group fourth group. So அந்த குரூப்புக்கு நீங்கள் போயிருங்க. இது வந்து physics, chemistry, maths, physics, chemistry, biology இது வேறு, இது science group. Better go for economics, commerce, economic accounts and business maths. இல்லைனா economics, commerce, accounts, computer application, இந்த ரெண்டில் போங்க. இல்லை ஹிஸ்ட்ரி குரூப் போகிறவங்க போகலாம். ஸோ அது உங்கள் இஷ்டம். ஸோ பெட்டர் மேக்ஸ் நாலேஜ் இல்லைனா நீங்கள் ஆர்ட்ஸ் சைடு போகிறது பெட்டர். மேக்ஸ் எனக்கு நல்லா வரும், நான் இன்ஜினியரிங் படிக்கணும்னு நினைக்கிறேன், நான் வந்து பெரிய லெவலில் டெக்ன டெக்னாலஜியில் நான் வல்லுந ஒரு சயின்டிஸ்ட்டாக போகணும், ஒரு டெக்னிக்கலாக நான் வந்து நாலேஜபிளாக இருக்கணும் அப்படின்னா நீ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாலிடெக்னிக்கும் போகலாம், இல்லை லெவன்த் டுவெல்த்து படிக்கலாம். இப்போ polytechnic பெஸ்ட்டாக இது பெஸ்ட்டான்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே பெஸ்ட்டு தான். ஆனால் மேக்ஸ் நாலேஜ் வரும், மேக்ஸ் நிறையா கற்றுக்கணும், மேக்ஸ் தான் எல்லாமே. மேக்ஸ் தெரிலனா நீங்கள் அடுத்த காலேஜுக்கு போய் ஒன்றுமே பண்ண முடியாது. காலேஜ் முடிச்சதுக்கப்புறமும் நீங்கள் வந்து வேலைக்கு போனாலும் அந்த மேக்ஸ் நாலேஜ், மேத்தமெட்டிக்கல் நாலேஜ் இருந்தால் சில வேலைகள் நீங்கள் பண்ண முடியும். ப்ரோக்ராமுங்கிறது என்னது, நீங்கள் மேக்ஸ் கற்றுக்கிட்டா தான் அந்த ப்ரோக்ராமிங்கே. ஸோ அதனால் தயவு செய்து நீங்கள் வந்து better you go for eleventh and twelfth. And ரொம்ப முடியாதவங்க வந்து எனக்கு polytechnic தான் போகணுன்னாங்க polytechnic போயிருங்க. ஆனால் லெவன்த்து டுவெல்த்து போனீங்கன்னா ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேக்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி இருக்குது. எது எடுக்கலாம் அப்படின்னா டேரெக்டாக நான் இன்ஜினியரிங் தான் போகணும், இல்லை நான் வந்து பிஎஸ்சி ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, இல்லை வந்து ஏதாவது பிஎஸ்சியில் பண்ணுறேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணுறேன், இல்லை நான் ஏதாவது டேரெக்டாக ஃபாரன்சிக் சயின்ஸ் பண்ணுறேன் பிஎஸ்சியில், பிஎஸ்சி கோர்சஸ் எது பண்ணாலுமே நம்ம இந்த பிரான்ச் போகலாம். பிஇ பிடெக்கும் படிக்கலாம் டேரெக்டாக நம்ம இன்ஜினியரிங் போகிறக்கு. இல்லை நான் வந்து ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடுத்து இன்ஜினியரிங்கும் போகணும், போகலாமா? சயின்ஸ்லேயும் போகலாம், பிஎஸ்சி, பிசிஏ இந்த மாதிரி எல்லாமே போய்க்கலாம். மெடிக்கல்லையும் போய்க்கலாம், எம்பிபிஎஸ், பிடிஎஸ், பேராமெடிக்கல் கோர்சஸ், பேராமெடிக்கல்னால் நர்சிங், அதுக்கப்புறம் இந்த மாதிரி சில வேலைகள் இருக்கக்கூடிய ஆக்குபேஷன் தெராப்பி நிறையா இருக்கும், சொல்ல புரியாது. ஸோ நிறையா இருக்குது, அதுலேயும் போகலாம். ஸோ அப்போ நீங்கள் பயாலஜி எடுத்தால் எல்லா சைடுமே போகலாம். நீங்கள் மேக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜினியரிங் சைடு மட்டும்தான் போக முடியும், பிஎஸ்சி சைடு மட்டும் தான் போக முடியும். ஆனால் இன்ஜினியரிங் முடிவு பண்ணிட்டீங்கன்னா, பிஎஸ்சி சைடு தான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா கம்ப்யூட்டர் கோர்ஸ் எடுத்துகிட்டு மேக்ஸ் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் எடு. இந்த ரெண்டு குரூப்பு மேக்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறத விட ரொம்ப டெக்னிக்கலாக இருக்கும். சொல்லிக் கொடுக்குறதவங்க பொறுத்து நீங்கள் அதுக்கு ஒரு டியூஷன் கிளாஸஸ் போகணும், அந்த மாதிரிலாம் இருக்கும், நிறைய விஷயம் இருக்கும். நீங்கள் ஆர்ட்ஸ் சயின்ஸ் ஆர்ட்ஸ் எடுத்திங்கன்னா கொஞ்சம் சுலபமாக இருக்கும், படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் எடுக்க வேண்டாம் நான் சொல்ல, உனக்கு படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டா எடு. நீ வந்து டோட்டல் ஒரு முந்நூற்றி எழுபத்தஞ்சுக்கு மேலே எடுக்கிறியா, முந்நூற்றம்பதுக்கு மேலே எடுக்கிறியா, நானூறுக்கு மேலே எடுக்கிறியா, தாராளமாக இந்த குரூப் எடுத்து படிக்கலாம். உனக்கு மேக்ஸில் ஸ்டஃப் இருந்தால் இது நீ எடுத்து படிக்கலாம், இந்த ரெண்டு குரூப். ஸோ இந்த ரெண்டு குரூப்புமே ப ப படிச்சிங்கன்னா உனக்கு எதிர்காலம் நல்லாயிருக்கும். ரெண்டில் ஏதோ ஒரு குரூப் நீ ஃபிக்ஸ் பண்ணிக்கோ எதுக்கு போகணும் அப்படின்னு. மெடிக்கல் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன்னா இது போயிடும், அவ்வளோதான், ஒரே முடிவாக இது போயிடும். ஸோ இல்லை சார் ரெண்டுமே வேணாம், நான் polytechnic போட்டேன்னா இப்போவே அட்மிஷன் ஓப்பனில் தான் இருக்குது, ப்ரைவேட் காலேஜில் போய் நீங்கள் இப்போவே போய் அட்மிஷன் போட்டுக்கலாம். ஸோ இது ஒரு ரகம். அதுலேயும் கவர்மெண்ட் காலேஜஸ் போனோன்னா கவர்மெண்ட் காலேஜில் நீங்கள் போய் அட்மிஷன் போட்டுக்கலாம். கவர்மெண்ட் காலேஜ் டிஸ்ட்ரிக்கு ஒன்று தான் இருக்கும், ஒன்று ரெண்டு தான் இருக்கும், சரிங்களா? ஸோ ப்ரைவேட்னா நிறையா இருக்கும், சரிங்களா? எங்கே வேணாலும் போய் போட்டுக்கலாம். அதில் நல்ல கல்லூரி எது, பெஸ்ட்டு கல்லூரி எதுன்னு வரக்கூடிய வீடியோக்கள்லாம் நான் சொல்கிறேன். ஸோ அப்போது இப்போதைக்கு வந்து polytechnic போனால் இதுதான் ப்ராசஸ். அண்டு இது வந்து eleventh அண்ட் டுவெல்த்து ப்ராசஸ். ரெண்டு வருஷம் பப்ளிக்கு, அது முடிச்சுட்டு டேரெக்டாக engineering or B S C courses or anything like B C A அந்த மாதிரி ஏதாவது ஒன்று படிக்கலாம். இல்லை நீட் எழுதி நம்ம வந்து எம்பிபிஎஸ் போகலாம், அந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை பேராமெடிக்கல் கோர்ஸும் போகலாம், பயாலஜி படித்து. இதுதாங்க. ஒரு வேளை மேக்ஸ் உங்களுக்கு வரலான்னு நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மேக்ஸ் நாலேஜ் இல்லை, சயின்ஸ் எனக்கு பிடிக்காது அப்படின்னா ஆர்ட்ஸ் சைடு போயிரு. நான் சொன்ன ஆப்ஷனில் அந்த குரூப் எடுத்துக்கோ, computer application or business maths or history group அந்த மாதிரி எடுத்துரு. ஸோ இதுக்கும் மேலே பியூர் சயின்ஸ்னு ஒன்று இருக்குது. நீ வந்து இன்ஜினியரிங் போகல, எதுக்குமே போகல அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நான் பேராமெடிக்கல் கோர்ஸு அல்லது மெடிக்கல் எம்பிபிஎஸ் பிடிஎஸ் அந்த மாதிரி ஏதாவது மெடிக்கல் கோர்ஸ் மட்டும் நான் போகிறேன்னா பியூர் சயின்ஸ் எடுத்தால் போதும். பாட்னி, ஜுவாலஜி, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி அது மட்டும் எடுத்தால் போதும், சரிங்களா? இது வந்து பியூர் சயின்ஸ். இன்னொரு குரூப் இருக்குது, maths, physics, chemistry, sorry maths இல்லை, physics, chemistry, biology, computer. Maths மட்டும் இருக்காது. அந்த குரூப் வேஸ்ட்டு, எடுக்க வேணாம். ஏன்னா அந்த குரூப் எடுத்திங்கன்னா ஒன்று நீங்கள் வந்து நீட் எழுதி மெடிக்கல் போகலாம், அதுக்கு நீங்கள் பியூர் சயின்ஸ் எடுக்கலாம், பெட்டர், நிறைய கற்றுக்கலாம் அதில். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேராமெடிக்கல் போகலாம், தவிர இன்ஜினியரிங் போக முடியாது. மேக்ஸ் இருந்தால் மட்டும்தான் இன்ஜினியரிங் போக முடியும். அதே மாதிரி தான் மேக்ஸ் இருந்தால் மட்டும்தான் பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸும் அலோவ் பண்ணுவாங்க. பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸு, ஏடிஎஸ் எல்லாம் வந்து மேக்ஸ் சம்மந்தப்பட்டது. மேக்ஸ் இருந்தால் தான் உன்னால் ஒரு கோடிங்கே போட முடியும், தவிர மேக்ஸ் இல்லாமல் எதுவுமே இல்லை. அதனால் நீ இங்கே போனாலும் ஒன்று தான், இங்கே போனாலும் ஒன்று தான். நீ சயின்ஸ் குரூப் எடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா, நீ சயின்ஸ் குரூப் வேண்டான்னு சொல்லிட்டு ஒமிட் பண்ணிட்டு லெவன்த்து டுவெல்த்தில் பப்ளிக்கு நான் ஆர்ட்ஸ் எல்லாம் படிக்க மாட்டேன், எதுவுமே படிக்க மாட்டேன்னு இதில் போய் மாட்டிக்காத. நீ அந்த மாதிரி மைண்ட் செட்டில் போகாத. நல்லா கற்றுக்கணும், ப்ராக்டிக்கல் நாலேஜாக இருக்கணும். நான் polytechnic படிச்சுக்கிறேன் அப்படி ஒரு நாலேஜில் வேணால் போ, தவிர ஈஸியாக இருக்கும்னு மட்டும் நினச்சி போயிடாத. படிக்கிற கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா சயின்ஸ் குரூப் மாதிரி சயின்ஸ் குரூப்பே தான் இங்கே. செகண்ட் இயர்லேருந்து டிபார்ட்மெண்ட் கோர்ஸ் படிப்பீங்க. ட்ரிபிள்னா ட்ரிபிள் தகுந்த மாதிரி படிப்பீங்க, சிஎஸ்னா சிஎஸ் தகுந்த மாதிரி படிப்பீங்க, இந்த மாதிரி டிபார்ட்மெண்ட் கோர்ஸ் படிப்பீங்க. தேர்ட் இயரில் ஃபுல்லாக அந்த ப்ராஜெக்ட் ஒர்க்கு அந்த இதெல்லாம் படிப்பீங்க. ஸோ காலேஜில் என்னெல்லாம் இருக்கோ அதே மாதிரி தான். ஸோ அதனால் கொஞ்சம் புரிஞ்சு தெரிஞ்சு இதில் ஒரு முடிவுக்கு வாங்க.
That's it, thank you. நான் சிம்பிள் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் polytechnic பற்றி பேசணும்னா நான் சொல்கிறேன். நிறைய மாணவர்கள் காத்துட்ருக்கீங்கன்னு தெரியும். பட் டென்த்துக்கு இன்னும் நிறைய வீடியோ இருக்குது, காத்துட்ருக்கு. ஸோ ரிசல்ட் வர முடி சும்மா உட்காந்துருப்பீங்க. இந்த வீடியோலாம் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் குழப்பத்தில் இருப்பீங்க. ஸோ இதை நீங்கள் வந்து யோசிச்சு எடுங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், சில விஷயங்களுக்கு இல்லை, பல விஷயங்களுக்கு மேக்ஸ் தான் தேவை. ஸோ அதனால் பெட்டர் என்னுடைய சாய்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். நீ மேக்ஸ் நல்லா போடுறவனா இருந்தால் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடு, மேக்ஸு அப்படிங்கிறது எடு. மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, சாரி இங்கே தப்பாக எழுதிட்டேன். மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி எடு, சரியா? அதாவது ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, மேக்ஸு, கம்ப்யூட்டர் இது, ஓகேவா? ஸோ இது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. ஓகே, இல்லை சார் எல்லாம் எனக்கு வந்து மெடிக்கல்ஸ் மெடிக்கல் சைடே போக வேண்டாம்னா மேக்ஸு, ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, கம்ப்யூட்டர் எடு, ஓகேவா? ஸோ thank you. And கரெக்டாக சொல்லிட்டு நினைக்கிறேன். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.